ஹாய், ஹலோ, வணக்கம். உள்ளத்தின் உணர்வுகளாய் உங்கள் சௌமியா. நாம் ஏற்கனவே கூடா ஒழுக்கம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதல் நான்கு குறள்களையும் அதனுடைய விளக்கத்தையும் பார்த்தோம். இப்பொழுது அதன் தொடர்ச்சியாக குறள் எண் ஐந்து. பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றற்றென்று ஏதம் பலவும் தரும். ஒருவர் தன்னை மதிக்கும் பொருட்டு பற்றற்றேம் என்பார், பற்றுகளையெல்லாம் விட்டுவிட்டேன் என்று சொல்லுவார். ஆனால் உண்மையில் எந்த ஒரு பற்றுகளையும் விடாதவர், அனைத்து ஆசைகளையும் வைத்திருப்பவர். அவரினுடைய படிற்றொழுக்கம், மறைந்த ஒழுக்கம், சிறிது நேரத்தில் தோன்றி மறையக்கூடிய இன்பத்திற்காக காலாகாலத்திற்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு பாவத்தை செய்து விட்டோமே, இப்படி செய்து விட்டோமே, எல்லாம் நான் செய்த வினைகளின் விளைவால் வந்துவிட்டதே என்று எற்று எற்று புலம்பி அழுவார் என்று சொல்லுகிறார் வள்ளுவர். அடுத்த குறள், நெஞ்சில் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். மனதிலே அத்தனை ஆசைகளையும் வைத்துக்கொண்டு வெளியே ஆசைகளற்ற ஞானியைப் போல் நடித்து ஏமாற்றி மக்களை வஞ்சித்து வாழ்கின்ற உன்னை போல ஒரு இரக்கமற்ற கொடியவர் இந்த உலகத்தில் எவருமே இல்லை என்று சொல்லுகிறார் வள்ளுவர்.
வாழ்க்கையில் வரும் பல தடைகளை தாண்டியே வளமுடன் வாழ்ந்திட வழிகாட்டினார் வள்ளுவர்.
கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமை கேட்போம் தயங்காமலே.